வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் எனக்கு. டாக்டரை போய் பார்த்துட்டு அவர் பரிசோதனை பண்ணிவிட்டு I am okay அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இன்னையிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டேன். அதுக்கு அப்புறமா நம்ம டாக்டரை பார்த்ததுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட போகிறோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு நேராக கார் சர்வீஸ் சென்டருக்கு போகிறோம். காருக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணும், புது டயரு 2 டயர் மாற்றணும். அப்புறம் நம்ம நண்பர்களெல்லாம் பார்த்து 2-3 மாதம் ஆச்சு. ஸோ அவங்கள எல்லோரையும் போய் சந்திக்கிறது இன்னையிலேருந்து உங்களுக்கு ஒரு புது எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பிரேசிலில் லைவாக நான் வெளியில் போய் கலந்துக்கிற மக்களை சந்திக்கிற இடங்கள்லேருந்தே உங்களுக்கு வீடியோவை பதிவு பண்ணி அனுப்புகிறேன். எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. அதே மாதிரி இங்கே இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ணி ஆகணும். நேற்றுக்கு நைட்டு பூரா தூக்கமே வரல, யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அம்மா நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக இந்த இதே டைம் தானே, மார்ச் ஏப்ரல் மே டைமில் வந்து யூனிஃபார்ம் வாங்கணும், புக்ஸ் வாங்கணும், பேக் வாங்கணும், ஷூ வாங்கணும், டை வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி அவங்க பாவம் ரொம்ப சிரமப்பட்டு எங்கள் அம்மா வந்து துணிக்கடையில் தான் வேலைக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க, கோப்டெக்ஸில். அதில் கோப்டெக்ஸில் வந்து தினக்கூலியாக தான் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கேருந்து அது அழுது அழுது வாங்குவேன், எல்லாருமே எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. அப்புறமா அந்த இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பேன் நைட்டு பூரா. நாளைக்கு காலையில் போகணும், கண்ணாடி வாத்தியார் இருப்பார், இந்த செருப்பு வேறு ஆயிலெலாம் போட்டு ரெடி பண்ணணும்னு பயங்கர கற்பனை பண்ணுவேன். ஸ்கூலுக்கு போகிறதுக்காக நைட்டெல்லாம் பயங்கரமாக வருத்திட்டு உட்காந்துட்டே இருப்பேன் தூங்காமல். ஸோ அந்த பல வருஷ ஃபீலிங் வந்து நேற்றுக்கு எனக்கு நைட்டு இது தோணுச்சு, அம்மா நினைவில் வந்தாங்க. அப்புறமா நான் இப்போ இவ்வளோ ஒரு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு திரும்ப கிடச்சிது. இன்றைக்கி வாரம், இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போது எவ்வளோ ரொம்ப ஒரு கடவுளுக்கு நன்றி சொன்னேன். இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதே எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா என்னோட பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள், இந்தியா நண்பர்களாகட்டும், பிரேசில் நண்பர்களாகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு மோட்டிவேஷனாக அமையணும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லது தானாக கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும்.